Hi friends, welcome to Friends Kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நாங்கள் சூப்பராக இருக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம வீடியோவில் beetroot துவையல் தாங்க பண்ண போகிறோம். ரொம்பவே சத்தானது, ஹெல்த்தியானது, இது எல்லாருக்குமே தெரியும். இது வீக்லி ஒன்ஸ் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்பவே நல்லது. இப்போ அடுப்பை வச்சுட்டு அடுப்பில் ஒரு ஃபேன் வச்சுக்கலாங்க. மூணு டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்திக்கலாம். இப்போ ஒரு கப் அளவுக்கு நான் beetroot கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்திக்கலாங்க. சேர்த்தி விட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இது நல்லா வதங்கி வரட்டும். இது கூட நம்ம என்னென்ன சேர்க்க போகிறோம் அப்படிங்கிறது ஒவ்வொன்றா நான் சொல்லிட்டு வரேங்க, நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இப்போ காஞ்ச மிளகா நாலு போட்டிருக்கேன். இது காரத்துக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் தேவையோ அந்தளவுக்கு நீங்கள் சேர்த்திக்கலாம். ஒரு தக்காளி இதுவும் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இது நல்லா வதங்கி வரட்டும். இதுக்கப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலை, இது வாசனைக்காக சூப்பராக இருக்குங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு கொட்டை புளி, அப்புறம் ஒரு நாலஞ்சு பூண்டு சேர்த்திக்கலாங்க. இது போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். உப்பு சேர்த்திக்கலாங்க. இந்த ஸ்டேஜில் நல்லா வதங்கி வரட்டும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. இப்போ தேங்காய் தேங்காய் வந்து துருவல் வந்து ஒரு ஒரு கப் அளவுக்கு எடுத்து வச்சுருந்தேன், அதையும் சேர்த்திக்கலாங்க. இதுவும் சேர்த்தி விட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இவ்வளோதாங்க, எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிட்டு கொஞ்சம் நேரம் ஆற விட்டுட்டு நம்ம மிக்சி ஜாருக்கு சேர்த்து அரைச்சிட்டு வந்துடலாங்க. தண்ணி சேர்க்காம அரைச்சிட்டு வரணும் கொரகொரப்பாக. இது ரொம்ப நைஸாக அரைக்கணும்னு அவசியம் இல்லைங்க. இப்போ அரைச்சிட்டு வந்தாச்சு பாருங்கள், சூப்பராக அரைப்பட்டு வந்திருக்கு. இந்த அளவுக்கு இருந்தால் போதுங்க. இப்போ வந்து இது ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். மாற்றிட்டு ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாங்க. கடுகு, அப்புறம் கருவேப்பிலை, ஒரு ஒரு காஞ்ச மிளகா போட்டு தாளிப்பு கொடுத்தாச்சுங்க. சூப்பராக இருக்கும். டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி வந்தது அப்படின்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye friends, thanks for வாட்சிங்.